Hi friends, welcome to my channel. இங்கே நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பூரி லட்டு எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்காக ரெண்டு பூரி எடுத்து வச்சுருக்கோம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பூரி எல்லாத்தையும் பிச்சு மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு எதாவது நட்ஸ் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி கேஷ்யூ நட் தான் எடுத்திருக்கோம். இப்போ நட்ஸ் எல்லாத்தையும் போட்டு இதை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்தாச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.